ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கிரட்டை கீரை. இந்த கீரை வந்து நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குதுங்க.
யார் எல்லாரும் சொல்லுவாங்க.
சிறுநீரகத்தில் இருக்கிற கல், நமக்கு கல்லீரலில் ஏதாவது வீக்கம் அந்த மாதிரி இருக்கிறது, பித்தப்பை கல் எல்லாமே இதை சாப்பிட்டிங்கன்னா சரியாகும்.
ஒரு நோய் வீட்டுக்கு குணமாயிடுவாங்க.
இந்த சிறுநீரகத்தில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே இந்த கீரை சாப்பிடும்போது வெளியேறும். நீங்கள் கீரை விற்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா கொண்டாந்து கொடுப்பாங்க. ஒரு டம்ளர் பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, 2 தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு 3 விசில் வச்சு எடுத்துருங்க. கீரையை வந்து நீங்கள் குக்கரில் வேக வைக்க வேண்டாம். தனியாக வேக வச்சிங்கன்னா தான் அந்த சத்து முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். மூடி போடாமல் இந்த மாதிரி கொதித்த பிறகு கீரையை போட்டு 2 முறை நல்லா ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து மத்து போட்டு கடைஞ்சிருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புளி சேர்த்துருங்க. இப்போ வேக வச்ச பருப்பையும் இதோடு சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, எண்ணெய் போட்டு கடுகு, வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கூட வடகம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வடகம் இல்லைன்னா வெங்காயமே போதுமாக இருக்கும். நீங்கள் தாளித்து கொட்டிடுங்க. இது சாதம், களி இல்லை தோசைக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இதை சாப்பிட்டோம்னா நமக்கு ஹெல்த்தும் கூட. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.